வணக்கம்ங்க, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கராங்க மாதிரிதானுங்க. நல்லா வடசரு கலசூரில் வாஸ்து பிரகாரம் நல்லா இருக்குதுங்க. அதே போல் இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. இது பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்காலும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் இது தொட்ட மாதிரி இருக்குதுங்க. அதனால் இது வந்து வாட்டர் சோர்ஸு நல்ல ஒரு ஏரியாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்லை வாங்கி ஒரு தோப்பு பண்ணுறக்கோ ஒரு நல்ல ஒரு இடம்ங்க. இது ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியாக வந்துடுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து ரோட்டிலேருந்து உள்ளே வரோம்னா ஒரு 30 அடி வழிங்க இதுக்கு வருதுதாங்க. 30 அடி வழியில் உள்ளே வந்துடலாமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாங்க, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து குடிமங்கலம் ஏரியாவிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இல்லை அப்படி இல்லைன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்து இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இன்னொன்று ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. கேட்குறதுலேருந்து நம்ம பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இது பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.